வங்கக்கடலில் நாளை உருவாகிறது காற்றழுத்த தாழ்வு பகுதி. தமிழகத்தில் 25-ம் தேதி வரை கனமழை பெய்யும் என வானிலை நடுவம் எச்சரிக்கை. பழைய ஓய்வூதிய திட்டத்தை செயல்படுத்தாமல் அரசு ஊழியர்களுக்கு துரோகம் செய்த திமுக அரசுக்கு மன்னிப்பே கிடைக்காது என அன்புமணி காட்டம். வங்கதேசத்தில் 5.7 ரிக்டர் அளவிலான சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் கொல்கத்தா மற்றும் வடகிழக்கு மாநிலங்களில் உணரப்பட்டதாக தகவல். குமரி மாவட்டம் பெரியகாடு கிராமத்தில் உலக மீனவர் நாள் கொண்டாட்டம். படகுகளை அலங்கரித்து கடலில் மலர் தூவி மீனவர்கள் வழிபாடு. கொள்முதல் விலையை உயர்த்துமாறு தமிழக அரசை வலியுறுத்தி டிசம்பர் 29ஆம் தேதி போராட்டம் நடத்தவுள்ளதாக பால் உற்பத்தியாளர்கள் அறிவிப்பு. கோவை மதுரை பெருநகர தொடர்வண்டி திட்டங்களுக்கு அனுமதி அளிக்க வேண்டுமென நடுவண் அரசுக்கு மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தல். கடலூரில் நடைபெற்ற தேசிய ஒற்றுமை நாள் விழிப்புணர்வு ஊர்வலத்தில் பள்ளி கல்லூரி மாணவர்கள் 100க்கும் மேற்பட்டோர் பங்கேற்பு. ஈரோடு மாவட்டம் பொம்மநாயக்கன் பாளையத்தில் பால் விநியோகிப்பது போல் குட்கா விற்பனையில் ஈடுபட்டவர் கைது. 130 கிலோ குட்கா பறிமுதல். தேனி மாவட்டம் சொக்கநாதபுரம் பகுதியில் ஆபத்தான நிலையில் உள்ள நீர்த்தேக்க தொட்டியை இடித்து அகற்ற பொதுமக்கள் கோரிக்கை. தாராபுரம் அருகே 12ஆம் வகுப்பு வரை மட்டுமே படித்துவிட்டு 20 ஆண்டுகளாக மருத்துவம் பார்த்து வந்த போலி மருத்துவர் வெள்ளைச்சாமி கைது.